ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
Lion Date Nut Bites Energy Bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் போனஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இங்கே பிரச்சனை, அங்கே பிரச்சனை, அவ்வளோ தூரம் பிரச்சனை, இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்லாம் நம்ம அளவு சொல்லும் போது ஒரு வார்த்தை டக்குன்னு பயன்படுத்துவோம். வான அளவுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குப்பா, எங்கே வானத்தளவுக்கு பிரச்சனை இருக்குன்னு. இப்போ பார்த்தா வானத்திலே பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியன் ஏவியேஷன் வந்து டோட்டலாக கேயாஸில் இருக்கா அப்படின்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. சமீப நாட்களாக எல்லோரும் எல்லோர் வாயிலும் உதிர்க்கப்பட்டிருக்க வார்த்தை என்ன அப்படின்னா இண்டிகோ அப்படின்ற வார்த்தை. இந்த எல்லா யாரெல்லாம் ப பயணிச்சிருப்போம் தெரியாது, எத்தனை பேர் பயணிச்சிருப்போம், எவ்வளோ பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணோம்னா அது கிடையாது. பாப்புலேஷனில் ரொம்ப குறைவானவர்கள் மட்டும்தான் வந்து வளர வேகமாக வளர்ந்து வருகிறது. இருந்தாலும் வந்து உங்களுக்கு சிவில் ஏவியேஷன் விமானத்தை பயன்படுத்தி நான் வந்து போக்குவரத்து இருக்கேன், போக்குவரத்து யூஸ் பண்ணிக்கிறாத அப்படின்றது மிக குறைவானவர்கள் தான். இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய அதிர்வலைகளை நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கிறது. அது வந்து உங்களுக்கு பயணத்தை வந்து பெருமளவு பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு கோட்டை விட்டுருக்கோமா அப்படின்ற கேள்விகளை எழுந்திருக்கிறது. அதுதான் வானளவு பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்து நிற்கிறது. உண்மையிலுமே என்ன இது, எதா இருந்தாலும் அரசியலாக்கப்படும், ஓகே. பட் இது உண்மையிலுமே அரசியலாக்கப்படுவதற்கான பிரச்சனை தானா? உண்மையிலுமே அரசியலாக்கப்பட்டிருந்தால் யாருமே இது தவறு அப்படின்னு ஏகப்பட்ட டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ் இருக்குது. Who, where, when, எப்படி எல்லாமே வருது, ஏன், எதற்கு, எப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுது. இதில் முக்கோணங்களில் இல்லை, த்ரீ சிக்ஸ்டி கோணங்களிலும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. என்ன பிரச்சனை இந்த ஏவியேஷன் கிரைசிஸில், இந்த ஒட்டுமொத்த இதில் என்ன பிரச்சனை அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. யார் காரணம் அப்படின்றதும் ஒரு முக்கிய விஷயமாக இருக்கிறது. யார்? அதற்கான விடை இந்த வீடியோவில் இருக்கும். இது சாணக்கியாவுடைய சிறப்பு எக்ஸ்பிளைனர். முதல்ல இந்த இண்டிகோ கேயாஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். மொத்தம் ரெண்டாயிரம் ஃப்ளைட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஆறு நாளில் மட்டும் கேன்சல் ஆகியிருக்கிறது. இதை தவிர டிலேஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரத்தி சொச்சம் ஃப்ளைட்ஸ் வந்து ஏகப்பட்ட ஷெட்யூல்ஸ் டைமில் வந்து உங்களுக்கு கேன்சலேஷன் ஆர் டிலே, ரொம்ப டிலே. கிட்டத்தட்ட சும்மா ஒரு எப்பயுமே பார்த்தோன்னா ஒரு இருபது நிமிஷம், அரை மணி நேரம், நாற்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் அப்படின்னு ஒரு டிலே இருக்கும், இல்லாமல் இருக்காது. பஃபர் டைமாக புரிஞ்சுக்கணும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் பிளானிங்லாம் வச்சுக்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து இது எக்ஸ் எக்ஸ்டென்சிவான ஒரு டிலே இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்னு ரெண்டு நாள் கணக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வெளியூருக்கு போனவங்க ஒரு லாட்ஜையோ இல்லை ஒரு பெரிய ஹோட்டலையோ வெக்கேட் பண்ணிட்டு திருப்பி வந்திருந்தாங்கன்னா ஏர்போர்ட்டில் ஸ்டே ஆயிருப்பாங்க. அவங்க பார்த்தோம்னா டிலே டிலே உங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் டிலேன்னு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்துட்டே இருந்தால் எங்கே போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏர்போர்ட்டில் எவ்வளோ காசு செலவாகும் அதுவும் தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரு பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ரெண்டாயிரம் விமானங்கள் ஆறு நாட்களில் ரத்து மட்டும் செய்யப்பட்டிருக்கிறது. ஏகப்பட்ட டிலே, அது நம்ம இந்த கணக்கிலேயே கொண்டு வரல.
பேகேஜஸ் பார்த்தோம்னா லாஸ்ட் ரீஃபண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவைட்டட். இப்போ வரைக்கும் பல பேகேஜஸ் உள்ளே வந்து பே அவங்க வந்து செக்இன் பண்ணி பேக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. பேக் செக் செக்இன் பண்ணதுக்கப்புறம் விமானம் வந்து உங்களுக்கு எப்போன்னு தெரில எப்போன்னு தெரில அப்படின்னு தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா பலரும் வந்து கன்ஃபியூஸ் ஆகி ஒரு கட்டமும் ஒரு வழி இல்லாமல் வேறு வழி இல்லாமல் எப்படியோ ரெடி பண்ணி அனுப்பி அனுப்பிப்பட்டார்கள். பல இடங்களிலிருந்து வெளியூர்களுக்கு சென்று விட் சென்று விட்டார்கள். எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறமும் பேகேஜ் கிடைக்கல. ஹேண்ட்பேக் மட்டும்தான் கையில் கொண்டு போனது மட்டும்தான் திருப்பி கொடுக்கப்பட்டது. பேகேஜ் பின்னாடி அனுப்பப்பட்டது வந்து ரொம்ப நாள் ஆகும் ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்பர்ஸ் ஆகப்பட்டு வருகிறது. அதே போல் பார்த்தோம்னா ரீஃபண்ட்ஸ் உங்களுக்கு வந்து சில இதெல்லாம் கேன்சலேஷன் ஆயிருக்கு. ஆனால் அவங்களுக்கான ரீஃபண்ட் இதில் காரணம் இல்லாமல் உங்களுக்கு வந்து விமானம் ரத்து செய்யப்படுகிறது. அரசு மீதோ வெதர் மீதோ இல்லை உங்களுக்கு பயணிகள் மீதோ எந்த தவறும் இல்லை, விமான நிறுவனத்தின் மீது தவறு இருக்கிறது. அதற்கான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒரு வருஷம் முன்னாடியே நோட்டிஃபை பண்ண ரூலை வந்து ஏர் இந்தியா போன்ற மற்ற நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்ட போதும் இண்டிகோ வந்து அசால்ட்டாக இல்லை வேணும்னே ஏற்றுக்க மாட்டேன், நான் தான் இங்கே பெரிய தாதா, நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அவர்கள் சொன்ன விதமோ அதெல்லாம் இருக்குது. அது பெரிய விஷயம், அது எல்லாருமே பேசப்பட்டது, அது ஓகே. ஸோ இதெல்லாம் இருக்கும் பட்சத்திலும் கூட ரீஃபண்ட்ஸ் இன்னும் கிடைக்கல அப்படின்ற விஷயம். பேகேஜ் காணோம், இன்னும் கிடைக்கல, ரீஃபண்ட்ஸ் கொடுப்பாங்களா தெரியலை அப்படின்னு விஷயங்கள் இருக்கிறது. லட்சக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட பேர் வந்து இன்றைக்கும் வந்து நாளைக்கு பயணத்தை நான் போகலாமா, இப்போ நடக்குமா, காசு கட்டிட்டேன், ட்ரிப்பில் போட்டுட்டேன், மேக் my ட்ரிப்பில் போட்டேன், இதில் போட்டுட்டேன், அதில் போட்டுட்டேன், எனக்கு ரீஃபண்ட் ஆகுமா, நான் எப்படி போவேன், நானே தேர்ட் பார்ட்டி மூலியமாக பே பண்ணியிருக்கேன், அவங்க அவங்க கிட்ட கேட்கணும், நான் எத்தனை கஸ்டமர் கேருக்கு நான் பேசுவேன் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இன்றைக்கும் அன்ஆன்சர்டாக இருக்கிறது. இதுதான் இந்த கேயாஸ். இன்னும் புலம்புன்னா புலம்பிட்டே இருக்கலாம், அது வேற விஷயம். பட் ஆனால் இதில் இருக்கக்கூடிய அரசியல் திருப்பு முனை அப்படின்னு அரசியல் கலக்கணும்ல எப்படியும் கலந்துருச்சு. எப்படின்னா திரு ராகுல் காந்தி குற்றம் சாட்டிய விஷயம், அந்த வாதம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் வந்து மோனோபோலி ஆயிட்டு இருக்கு. இந்த மோனோபோலி ஆறது தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகிறது அப்படின்னு திரு ராகுல் காந்தி போட்ட ட்வீட். அவருடைய பழைய ஆர்டிக்கலை கோட் பண்ணி ட்விட்டரில் ஒரு ட்வீட் போடுறாரு. IndiGo fiasco is the cost of this government's monopoly model. Monopoly model, இந்த அரசனுடைய மோனோபாலி மாடல் சிஸ்டத்தினால் விளைவு தான் இந்த இண்டிகோ வால் ஏற்பட்ட இந்த பெரும் சச்சரவு, குழப்பம். Once again it's ordinary Indians who pay the price in delays, cancellation and helplessness. India deserves fair competition in every sector, not match fixing monopolies அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஃபேரான காம்படிஷன் இருக்கணும், சமமான போட்டி இருக்கணும். ரெண்டு பேர் இருந்துப்பாங்க, ரெண்டு பேர் நீ வந்துக்கோ அப்புறம் நான் வந்துக்கிறேன், நான் இது பண்ணிக்கோ இது வந்துக்கிறேன்னு எப்படி இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் ஆட்சி மாற்றி மாற்றி வராங்களோ, அவங்க கூட இவங்க கூட்டம் நிற்கிறாங்களோ அது போல் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ மேட்ச் ஃபிக்ஸிங்ஸ் வந்து நடக்குது அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. இப்படி தான்ப்பா நடக்குது, இதுதான் இவங்க ரெண்டு பேரே தான் இருந்துப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இவர் சொல்கிற அக்யூசேஷன் இதுதான். அதாவது மோனோபாலின்றதை தான் அவர் டியூபாலி தான் மோனோபாலின்னு சொல்கிறார். இருவர் அப்படின்னு ஜென்ரலாகவே வந்து ராகுல் காந்திக்கு டியூபாலி தான் எப்பவுமே தெரியும். பார்த்தோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி, மோடி அமித்ஷா, இங்கே பார்த்தோன்னா இண்டிகோ ஏர் இந்தியா, அப்படி தான் வந்து ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கிறது. இன்னும் சிலர்லாம் பார்த்தா ட்விட்டரில் ரொம்ப காமெடியாக போயிட்டு இருந்துச்சு, இந்தியா முழுக்கவே வந்து டியோபாலி தான். உங்களுக்கு வந்து கிக் ஒர்க்கில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்விக்கி ஜொமேட்டோ, அதே இன்னொன்று பார்த்தோன்னா ஓலா ஊபர், அப்படி இதில் பார்த்தோன்னா அது, இதில் பார்த்தோன்னா இதுன்னு அப்படின்னு லிஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே வந்துட்டு கடைசியில் பார்த்தா கிரிக்கெட்னு பார்த்தா ரோஹித் சர்மா கோலி அப்படின்னு போடுறாங்க. எல்லாமே டியோபாலி தானா, எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் இருப்பீங்க அப்படின்னு கேள்வி எழுதுது. ஜோக்ஸ் அபார்ட், இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உண்மையாலுமே மோனோபாலி தானா, உண்மையாலுமே டியோபாலி தானா, என்னதான் இருக்குது கல யதார்த்தம் என்ன, கல யதார்த்தம் இல்லை இது வான் யதார்த்தம் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுடைய நிலைமை இதுதான். இந்தியாவுடைய ஏர்லைன் மார்க்கெட் ஷேர் ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி இருந்தது? இண்டிகோ பார்த்தோம்னா மொத்த மார்க்கெட் ஷேரில் முப்பத்தோரு சதவீதம் பார்த்தோம்னா இண்டிகோ தான் அப்பையும் நம்பர் ஒன்னாக இருந்தது. இப்போ வந்து என்னன்றதை பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் படி, ஏன் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அரசு தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்றாங்கல்ல. ஸோ மோடி அரசு பதவியேற்கும் போது எப்படி இருந்தது வான் யதார்த்தம்? ரெண்டாயிரத்தி பதினாலில் இண்டிகோ அப்பையும் நம்பர் ஒன், முப்பத்தோரு சதவீதம் முப்பத்தொன்று புள்ளி எட்டு சதவீத மார்க்கெட் ஷேரை வச்சிருந்தாங்க. ஜெட் ஏர்வேஸ் இருபத்தொன்று புள்ளி ஏழு சதவீத மார்க்கெட் ஷேரை வச்சிருந்தாங்க. ஏர் இண்டியா குரூப் பதினெட்டு புள்ளி நாலு சதவீத ஏர் ஒரு ஷேரை ஏர் ஷேரை வச்சிருந்தாங்க. இந்த ஏர் இண்டியா குரூப் அப்படின்னா Air India, Air India Express, Vistara இந்த மூணும் சேர்ந்தது தான் ஏர் இண்டியா குரூப். நம்ம கன்சால்டேட் பண்ணி கொஞ்சம் தெளிவாக புரின்றதுக்காக போட்டிருக்கோம். ஏன்னா விஸ்தாராவும் இவங்களோடது தான், ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸும் இவங்களது தான். ஸோ ஏர் இண்டியா மொத்தமாக மூணு சேர்த்து ஏர் இண்டியா குரூப் பதினெட்டு புள்ளி நாலு சதவீதம் இருக்காங்க. ஸ்பைஸ் ஜெட் வந்து பதினேழு புள்ளி நாலு சதவீதமாக இருந்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். கோ ஏர் பார்த்தோன்னா ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்திருந்தாங்க. அதர்ஸ் பார்த்தோன்னா ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஸோ இதுதான் மார்க்கெட் ஷேராக இருந்தது. இண்டிகோ நம்பர் ஒன்னாகவும் நம்பர் டூவாக ஜெட் ஏர்வேஸ் இருந்தது. முப்பத்தொன்று இருபத்தொன்னு பத்து பர்சன்ட் லீடில் அப்போவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏர் இண்டியா குரூப் வந்து இவங்களை விட ஒரு மூணு சதவீதம் குறைவாக மூன்றாவது இடத்தில் ஏர் இண்டியா இருந்தது. அதன் பிறகு வந்து ஸ்பைஸ் ஜெட், எல்லோருக்கும் தெரிஞ்ச ஸ்பைஸ் ஜெட் பதினேழு புள்ளி நாலு சதவீதம். கோ ஏர் யாருக்குமே தெரியாத அளவுக்கு பெரிய அளவில் பிரபலம் ஆகலை, ஆனால் நல்ல மார்க்கெட் ஷேரில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். So Go Air nine point two பர்சன்டேஜில் இருந்தாங்க. அதர்ஸ் பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் இருந்தாங்க. அதர்ஸில் தான் உங்களுக்கு நிறைய பேர் இன்னும் சின்ன சின்ன சின்னதாக இருந்தக்கூடிய நிறுவனங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினாலு டேட்டா. இப்போ வந்து மோனோபாலி இல்லையா, இவ்வளோ இருக்கா? ஓகே, உங்களுக்கு ராகுல் காந்தி குற்றச்சாட்டின் படி பார்த்தோன்னா முப்பத்தொன்று இருபத்தொன்று பதினெட்டு பதினேழு ஒன்பது ஒன்று புள்ளி அஞ்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரம். என்ன, இண்டிகோ அறுபத்தி மூணு சதவீதம் வைத்திருக்கிறது. மொத்த மார்க்கெட் ஷேரில் இண்டிகோ அறுபத்தி மூணு சதவீதம் அந்த மார்க்கெட் ஷேரை வச்சிருக்கு. ஏர் இண்டியா குரூப், அதே Air India, Air India Express, உங்களுக்கு விஸ்தாரா, இந்த மூணுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் அவர்கள் தான் மொத்த மார்க்கெட் ஷேரை வச்சிருக்காங்க. ஆகாசா ஏர் அது பார்த்தோம்னா நாலு புள்ளி ஆறு சதவீதம் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படின்னு ஒரு மார்க்கெட்டில், இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய புள்ளியாக உங்களுக்கு வந்து Harshad Mehta for wrong reasons அப்படின்னா ஜுன்ஜுன்வாலா ஃபார் குட் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்லபடியாக உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டை ட்ரேடு பண்ணி சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு தலைவனை பார்த்தா புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்த மனிதன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆகாசா ஏரை தொடங்கினார். ஒரு வருட காலத்திலேயே அவர் இதை தொடங்கினார். ரொம்ப கனவு அவருக்கு இது. தொடங்கினார் ஆகாசா ஏர்னு ஒரு ஏர்லைன்ஸ் இதை தொடங்கினார். இறந்துட்டார், இப்போ இல்லை அவர் நம்மிடம். அவருடைய நிறுவனம் அது இருக்குது ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜில் இன்றைக்கும் இருக்கிறது. ஸ்பைஸ் ஜெட் மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக எப்படி சுருங்கி நிற்கிறது அப்படின்றத பார்க்குறோம். ஸ்பைஸ் ஜெட் எல்லோருக்கும் தெரிந்த பெரும் அரசியல் புள்ளிகள் பெயர் போன நிறுவனம் SpiceJet three point two percentage. எக்ஸ்கனெக்ட் பார்த்தோம்னா எக்ஸ்கனெக்ட் பார்த்தோம்னா டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இருக்காங்க. அதர்ஸ் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். டோட்டலாக Air India group, Akasa, SpiceJet, எக்ஸ்கனெக்ட், others அப்படின்னு இண்டிகோ டோட்டலாக சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் இவங்க இருக்க. ஏர் இண்டியா குரூப் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க இருபத்தஞ்சு சதவீதம். மற்றவர்கள்லாம் நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு இருக்காங்க. இதுதான் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரம். எங்கே மீதி ரெண்டு நிறுவனம் காணமே அப்படின்னு கேள்விகள் வரும்ல. ஒன்று ஸ்பைஸ் ஜெட்டு இத்தனுண்டா சுருங்கி இருக்கு, இன்னொன்று ஜெட் ஏர்வேஸ் எங்கே அப்படின்ற கேள்வி. ஜெட் ஏர்வேஸ் ஒன்று தான் காணோன்றதுக்கு ஷாக் ஆனுமானா கிடையாது. உங்களுக்கு இந்த இடத்துலயே பார்த்தோம்னா இவ்வளோ பேர் சொன்னோம் ரெண்டாயிரத்தி பதினாலில் IndiGo, Jet Airways, Air India group, SpiceJet, Go Air, அதர்ஸ்னு நிறைய பேர் சொன்னோம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு நிலவரம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரம். உங்களுக்கு இதுலேயே சுருங்கி இருக்கு. ஸ்பைஸ் ஜெட்டு குட்டி உண்டா இருக்கு, புதுசாக ஒரு நிறுவனம் வந்திருந்தாலும் அதுவும் குட்டி உண்டா இருக்குது. அப்புறம் வேற எங்க வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெட் ஏர்வேஸ் அப்படின்றது காணும். என்ன கிணத்தை காணுன்ற மாதிரி ஜெட் ஏர்வேஸ் காணோம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அங்கே தான் இந்திய ஏவியேஷன் துறையின் மிக பெரும் ஒரு பிரளயம் வெடித்த ஒரு பதினஞ்சு வருஷத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த பதினஞ்சு வருஷ வருஷம் அப்படின்றது உங்களுக்கு லிட்ரலி லிட்ரலி உங்களுக்கு சொல்லணும்னா பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி எப்படி எது முழுங்கிச்சுன்றது யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி சரசர சரசரன்னு நிறுவனங்கள் பூமானதையும் பார்த்தோம், மல மல மலமலன்னு விழுந்ததையும் பார்க்குறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பெரிய ஷிஃப்ட்டுக்கு காரணம் ஜெட் ஏர்வேஸோடைய கொலாப்ஸ். என்ன ஆனது ஜெட் ஏர்வேஸ்க்கு, ஏன் கொலாப்ஸ் ஆனது அப்படின்னா financial pressure due to high operating cost. பெரிய அளவிலான செயற்பாட்டிற்கான உங்களுக்கு செலவு, உங்கள் நடைமுறைக்கான செலவு அதீதமாக இருந்ததாலும், இன்ஃப்ளைட் மீல்ஸ் உள்ளிட்டவைனாலும், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பான்ஷன் அபவ் the வெயிட்டுக்கு தாண்டி உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பான்ஷனுக்கு முயற்சி செய்ததாலும் ஒரு முக்கிய காரணம் ஜெட் ஏர்வேஸ் வீழ்ந்ததுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய ஆப்ரேட்டிங் காஸ்ட்ன்றதே அதிகம், அவங்களுக்கு உள்ள சர்வ் பண்ண மீல் அப்படின்றது அது காஸ்ட்லியாக இருந்திருக்கு, காஸ்ட் அதிகமாக ஆகியிருக்கு. அதை தாண்டி அவர்களுடைய சக்திக்கு மீறி அவர்கள் வந்து விரிவாக்கம் செய்ய சர்வதேச அளவில் தனது நிறுவனத்தை கொண்டு செல்ல முயற்சி செய்தது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேகேஜாக, பேர்டனாக வந்து நின்றிருக்கிறது. இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ் ஜெட் வந்து நல்ல லோ காஸ்ட்டில் அவங்களுக்கு வந்து காஸ்ட்னு சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க இண்டிகோவும் ஸ்பைஸ் ஜெட்டும் இது ஜெட் ஏர்வேஸ் இருந்த காலத்தில். அதனால் காரணமாக ஜெட் ஏர்வேஸோடைய மார்க்கெட் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க தொடங்கியது. இந்த இதனால் அரித்து தொடங்கவே மொத்தமும் வந்து உங்களுக்கு இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ் ஜெட்டிடம் சென்றடைந்தது.
Acquisition of Air Sahara. இந்த சஹாரான்ற நிறுவனம் பார்த்தோம்னாலே அது எங்கெல்லாம் போயிருக்கோ பஞ்சாயத்துன்ற மாதிரியா, இல்லை அதை போன இடமா பஞ்சாயத்தான்னு தெரியல. இந்தியன் டீமுக்கு பார்த்தோம்னா ஏர் சஹாரா சஹாரான்ற நிறுவனம் இருந்தது. அதே போல தான் ஏர் சஹாரா அப்படின்றதும் இந்த பேருக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஏர் சஹாராவுடைய அக்விசிஷன் அப்படின்றது ஒரு பெரிய தலைவலியாக ஜெட் ஏர்வேஸுக்கு மாறியது. ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த இந்த சம்பவம் ஆல்ரெடி லாஸ்ட்டில் ஒரு மாதிரி போயிட்டு இருந்த அந்த ஏர் சஹாராவை ரொம்ப காசு கொடுத்து வாங்கினது. எவ்வளோ பெரிய நம்பர், தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி க்ரோருக்கு வந்து காசு கொடுத்து வாங்கின விஷயம் வந்து திருப்பி இன்னொரு அபவ் the wait பஞ்சோ ரொம்ப தங்களோட சக்திக்கு மீறி பண்ணாங்களோ அப்படின்ற கேள்விகளை எழுப்பியது. அது ஒரு பெரிய பேர்டனாக வந்தது. இந்த ஜெட் லைட் அப்படின்னு அதற்கு பெயர் மாற்றப்பட்டது. அந்த ஜெட் ஏர்வேஸ் வந்து ஏர் சஹாரா வாங்கி அது ஜெட் லைட் அப்படின்னு பெயரை மாற்றி தனக்கு ஒரு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக என்ன சொல்லப்பட்டது, நான் வந்து லோ காஸ்ட்டில் எதுவுமே நான் ரன் பண்ண மாட்டேன், ஸோ அதை இதை யூஸ் பண்ணிப்போம், இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ் ஜெட்டுக்கு போட்டியாக என்னுடைய நிறுவனத்தில் ஜெட்லைட் அப்படின்ற ஒரு இன்னொரு சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன், அது வந்து இந்த லோ காஸ்ட் கேரியர்ஸுக்கு போட்டியாக என்னோட என்னுடைய வெர்ஷன் ஆஃப் லோ காஸ்ட்டில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறக்கி விட்டாங்க. ஆனால் இந்த ஜெட்லைட் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா ஒழுங்காக கனெக்ட் ஆகலை கஸ்டமர்ஸ் கூட, அவங்களால ஏர் கஸ்டமர்ஸ் கூட ஒழுங்காக கனெக்ட் ஆக முடியாமல் அவங்க எல்லாரும் திருப்பி ஸ்டிக் அங்கேயே தான் ஸ்டிக் ஆயிருந்தாங்க. இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ் ஜெட்டோடையே தான் அவங்க ஸ்டிக் ஆயிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக ஜெட்லைட் வந்து ஃப்ளாப் ஆனது. இதன் காரணமாக என்னாச்சு அப்படின்னா ரெவின்யூ மிகப்பெரிய அளவில் அடி வாங்கியது. வருமானம் வந்து குறைந்து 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 ட்விண்ட்லிங் ஆச்சு. One point two billion U S dollar கடன் வந்து இந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. சேலரிஸ் வந்து பெண்டிங்க்கு போனது. இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது ஜெட் ஏர்வேஸ். அவங்களுக்கு வருமானம் குறைந்து ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவிற்கு கடன் ஏறியது மட்டுமல்லாமல் சேலரிஸ் கொடுக்கறதுக்கு கூட நிலைமை ரொம்ப படுமோசமானது. அது கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நிலைமை அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரலில் தனது மொத்த சர்வீஸையும் நிறுத்தியது Jet Airways. Supreme Court order liquidation process, supreme கோர்ட்டே monitor பண்ணி அதனுடைய லிக்விடேஷன் ப்ராசஸுக்கு ஆர்டர் பண்ணாங்க அப்படின்றது தான் இதனுடைய வரலாறு. ஏன் இது ஏற்பட்டது யோசிக்க வேண்டிய விஷயம். Spice jet collapse. Spice jet ஏப்பா ஜெட் லைட்டு மாதிரி ஜெட் ஏர்வேஸ் மாதிரி ஒரு நிறுவனம் ஜெட் லைட் ஒன்று உருவாக்கி களத்தில் இறக்கினா உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ஜெட்டுனால அது ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ ஏன் ஸ்பைஸ் ஜெட் ஒர்க் ஆகலை? அங்கே தான் விஷயம். ஏவியேஷன் டர்பியூன் ஃபியூயல் அதனுடைய காஸ்ட் இருக்குல்ல, அதன் மீதான வரி, அதனால் ஏற்பட்ட விலை உயர்வு, அதனை வந்து ஸ்பைஸ் ஜெட்டால் ஒழுங்காக சகிக்க முடியல, அதனால் தாங்கிக்க முடியல, அதனுடைய அப்சர்வ் பண்ண முடியல அந்த ப்ரெஷரை. இது மிகப்பெரிய பிரச்சனையாக ஸ்பைஸ் ஜெட்டுக்கு இருந்தது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உலகம் முழுக்க இருந்த Boeing seven thirty seven max வகையான ஃப்ளீட்ஸ், அந்த விமானங்கள் உலகம் முழுவதும் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. அது உடனடியாக கிரவுண்ட் செய்யப்பட்டது. உலகம் முழுக்க இருந்த Boeing seven thirty seven max fleets. இதன் காரணமாக பெரிய அளவில் ஸ்பைஸ் ஜெட் வந்து ஒரு பாதிப்பை எதிர்கொண்டது. ஒட்டுமொத்தமாக தன்னோட ஃப்ளைட்ஸ் எல்லாம் இனிமேல் அதெல்லாம் பேண்டு, அதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி அதை பறக்கிறதுக்கு தடை அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு தடை பறந்ததுன்னா அவங்க வச்சிருந்த பெரிய பெரும்பாலான விமானங்கள் அந்த வகையை சேர்ந்தவை. ஸோ ஒரு மிகப்பெரிய அளவில் ஸ்பைஸ் ஜெட்டுக்கு ஒரு டிசாஸ்டராக அது மாறியது. அதுவும் ஸ்பைஸ் ஜெட் கொலாப்ஸுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. டைமுக்கு கொடுக்க வேண்டிய லீஸு அது ஒழுங்காக கொடுக்க முடியல, மெயின்டெனன்ஸுக்கான பேமெண்ட்ஸ் அதுவும் பண்ண முடியல, ஆப்ரேஷனல் ஏர்கிராஃப்ட்ஸ் குறைவாக இருக்கிறது, அதன் காரணமாக ரெவின்யூ குறைவாக ஜென்ரேட் ஆகுது, இதன் காரணமாக ஒரு ஒட்டுமொத்த குழப்பம் அப்படின்னு விஷய சர்க்கிள், இது நடப்பதனால அது, அது நடப்பதனால இது, இது நடப்பதனால இது, இது நடப்பதனால இது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக அதுக்கு அப்படின்னு ஒன்னொன்னா சரிஞ்சு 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 மொத்தமும் சரிஞ்சு நிற்கிறது ஸ்பைஸ் ஜெட். உங்களுக்கு லீஸில் தொடங்கி மெயின்டெனன்ஸு ஃபீ ஆப்ரேஷன் க குறைவாக ஆனது, அதனால் ரெவின்யூ குறைஞ்சது, ரெவின்யூ குறைஞ்சதுனால திருப்பி டைமுக்கு லீஸு கொடுக்க முடியல அப்படின்ட்டு எல்லாமே சர்க்கிள் இதனால அதுன்னு போய் ஒட்டுமொத்தமாக சரிந்தது ஸ்பைஸ் ஜெட். அதை தாண்டி பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பர்செப்ஷன் மாறியது. ஸ்பைஸ் ஜெட் மீதான சேஃப்டி இன்சிடென்ட்ஸ், அதனுடைய அது அந்த ஸ்பைஸ் ஜெட் விமானம்னாலே உங்களுக்கு வந்து எப்போ வேணால் தர இருக்குங்க, அது ப்ராப்ளமேட்டிக்குங்க, டேஞ்சருங்க, அதெல்லாம் ஏறிடாதீங்க அவ்வளோதான் அப்படின்னு. ஜென்ரலாக பார்த்தோம்னா நம்ம ஊர்லேயே ஒரு விஷயம் இருக்கும், இந்தியன் ஆயிலில் பெட்ரோல் போடாதீங்க, இந்தியன் ஆயிலில் வந்து தண்ணியாக இருக்கும், பாரத்தில் பெட்ரோல் போடுங்க அது ரொம்ப திக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. இது என்னடா இது புதுசாக இருக்குது, இது வெ- வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி இருக்கேடான்னு ஒரு லாஜிக் இருக்கும். அது என்ன லாஜிக்குன்னு தெரியாது. கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்தோம்னா பத்து ரூபா காயின் செல்லாதுன்னு சொல்லுவாங்க, அது என்ன லாஜிக்னா அதுவும் தெரியாது. அது மாதிரி தான் எப்பவுமே பிராண்டிங்கில் வந்து ஒரு நெகட்டிவ் பிராண்டிங்னு ஒன்று இருக்கும். அது வந்து மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியில் பிளஸிங் இன் டிஸ்கைஸ்ன்ற மாதிரி யாருக்கு பிளஸிங் யாருக்கு டிஸ்கைஸ்ன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு ப்ராப்ளமாக ஸ்பைஸ் ஜெட்டுக்கு இந்த விஷயம் நரேட்டிவ் நெகட்டிவ் பிராண்டிங் வந்து மாறியது. ஸ்பைஸ் ஜெட் விமானம்னாலே அது வந்து செக்யூரிட்டி இஷ்யூஸ் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு பரவலாக ஒரு பிம்பம் ஏற்பட்டது. அதற்கு ஏற்ப ஸ்பைஸ் ஜெட்டிலும் அந்த சம்பவங்கள் நடந்தன. என்னாச்சு, ஃப்ரீக்வெண்ட் எமர்ஜென்சி லேண்டிங்ஸ் பார்த்தோம்னா ஸ்பைஸ் ஜெட் விமானங்களில் ஏற்பட்டது. எப்போ பார்த்தாலும் திடீர்னு ஒரு கோளாறு காரணமாக தரையிறக்கம், அதன் காரணமாக எமர்ஜென்சி லேண்டிங் அப்படின்னு தலைப்புச் செய்திகளில் அதிக அளவு அடிபட்டது. இதன் காரணமாக சேஃப்டி தொடர்பான சந்தேகங்கள் ஸ்பைஸ் ஜெட் விமானம் மீது எழுந்தது. கிரெடிபிலிட்டி கொஸ்டின் ஆனது. இதன் காரணமாக பப்ளிக் பெர்செப்ஷன் மிகப்பெரிய அளவில் ஸ்பைஸ் ஜெட் மீதான பப்ளிக் பெர்செப்ஷன் அடி வாங்கியது. ஒரு பெரிய அளவில் பயணிகள் இந்த விமானத்தை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு ஒரு தடுப்பு சுவராக மாறியிருந்தது. லாஸ்ட் நெயில் இந்த காஃபின் அப்படின்னு சொல்கிற மாதிரி கடைசி ஆணி நறுக்குன்னு போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கோவிட் நைன்டீன் வந்து உலகம் முழுக்க பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதற்கு கடைசி மூச்சு விடுவதற்கான விஷயமாக இந்த ஸ்பைஸ் ஜெட்டை வந்து இன்னைக்கு ஊசலாடும் நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் கொரோனா, இந்த கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசி இருபது ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டு மூணு சீசனுக்கு உங்களுக்கு first wave, second wave, third வேவ்னு வரவே டூரிசம் இண்டஸ்ட்ரி தான் உலகம் முழுக்க முடங்கியதுன்றது தெரியும். பயணம் இல்லை, வீட்டை தாண்டி போகக்கூடாது அப்படின்னா எங்கே ஏர்பிளேன் ஏறுறதுக்கான விஷயம்? உங்களுக்கு ஸ்ரீலங்கான்ற நாடு டூரிசம் இண்டஸ்ட்ரியை நம்பி இருந்த நாடு, அந்த நாடு ஒட்டுமொத்தமாக கொலாப்ஸ் ஆனதே பார்த்தோம். இதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய விமான நிறுவனங்கள் எப்படி அடி வாங்கியிருக்கும், அதுவும் விமான நிறுவனங்கள் வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த நேரத்தில். அதுக்கு ஒரு முக்கிய சான்று, அதனுடைய விளைவை சந்தித்த, பாதிப்பை சந்தித்த லாஸ்ட் நெயில் இந்த காஃபின்ற மாதிரி ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் ஒரு பெரிய அடியை வாங்கியது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா காரணமாக. ஸோ இது ஒரு பெரிய காரணம் ஸ்பைஸ் ஜெட் கொலாப்ஸுக்கு. உங்களுக்கு ஏர் டர் ஏவியேஷன் டர்பியூன் ஃபியூயலுடைய டேக்ஸில் இருந்து உங்களுக்கு க்ரூட் ஆயில் விலையேற்றத்திலிருந்து எல்லாமே வந்து ஒரு காரணமாக அமைஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கடைசி ஆணி அடிக்கப்பட்டது. தற்போதும் தடுமாறி கொண்டிருக்கிறது SpiceJet. Go Air collapse. Go Air collapse முன்னாடி பார்த்தோம்னா ஸ்பைஸ் ஜெட்டு இன்றாவது ஓடுகிறது, அதுக்கு முன்னாடி ஜெட் ஏர்வேஸ் மொத்தமாக சீஸ் பண்ணிட்டாங்க. அது போலவே ஜெட் ஏர்வேஸ் போலவே ஸ்பைஸ் ஜெட் போல் இல்லாமல் கோ ஏர் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக போயிடுச்சு. இன்ஜின் இஷ்யூஸ் காரணமாக தனது இருபத்தஞ்சு பிளேன்ஸை வந்து உடனடியாக கிரவுண்டிங் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது கோ ஏர். குறிப்பாக சொல்லணும்னா பிராட் அண்ட் விட்னி இன்ஜின்ஸை பயன்படுத்த பயன்படுத்திய அந்த கோ ஏருடைய Airbus A three twenty neo fleets பார்த்தோம் அப்படின்னா பெருமளவு பிரச்சனைகளை சந்தித்தது. இதன் காரணமாக அந்த விமானங்களை பயன்படுத்த முடியாத நிலைக்கு இந்த கோ ஏர் தள்ளப்படவே அனைத்து விமானங்களும் தரையிறக்கப்பட்டன. மொத்தமும் லாஸ். அது காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அந்த விமானங்கள் அந்த வகை விமானங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு பரவே ஒட்டுமொத்தமாக அந்த இன்ஜின்ஸ் ப்ராப்ளம்னு தெரிய வரவே அவங்க வந்து ஆப்ரேஷன்ஸை சீஸ் பண்ணுறாங்க. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் ரெவின்யூ லாஸ் ஏற்படுது. ரைசிங் ஆப்ரேஷனல் காஸ்ட் அப்படின்றதும் ஒரு தலைவலியாக மாறி இருக்கிறது. அன்னேபிள் டு பே சேலரிஸ் அப்படின்றது விளைவாக வந்து நிற்கவே லீசஸ் அண்ட் ஃபார் ஃபியூயல் அப்படின்றதும் ஒரு பெரிய பிரச்சனையாக முன் நிற்கிறது. இதுதான் வந்து கோ ஏருக்கு பெரிய கொலாப்ஸாக கொலாப்ஸுக்கான காரணமாக மாறியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டுமொத்த ஆப்ரேஷன்ஸும் சீஸ் செய்யப்படுகிறது. கோ ஏருடைய கொலாப்ஸும் இப்படி தான் நடந்திருக்கிறது. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வச்சுப்போமே, ஐபிஎல்ல ஏப்ரல் மே மாதத்தில் பார்த்தோன்னா ஐபிஎல்ல ஒவ்வொரு ஓவருக்கு நடுவுலையும் வரக்கூடிய ஆடில் ஒரு பாட்டு வரும், ஊலாலே ஓ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த ஆடில் பார்த்தோன்னா எல்லா டீம்ஸோட பிளேயர்ஸ் வருவாங்க. ஸ்டேடியத்தில் பார்த்தோன்னா விஜய் மல்லையா உட்காந்துருப்பார். அவரும் வந்து ஜெர்சியில் எல்லாம் போட்டுக்கிட்டு கிங் ஃபிஷர்னு உட்காந்துருப்பார். அவர் தான் கிங் பின், இந்தியாவுடைய கிங் பின்னே அவர் தான், இந்தியன் இண்டஸ்ட்ரியோட கிங் பின்னே அவர் தான் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த விஜய் மல்லையா, அந்த பேரே போதும் விஜய் மல்லையானா எல்லாருக்கும் தெரியும், பணம் வாங்கிட்டு ஓடி போனவர் தானே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுவோம். அவருடைய நிறுவனம் தான் கிங்ஃபிஷர். ஆனால் அவர் ஓடி போகிறதுக்குலாம் முன்னாடியே அந்த கிங்ஃபிஷருடைய விஷயம். இன்றும் நிறைய இடத்துல கிங்ஃபிஷர் ஓடிட்டு தான் இருக்குது, ஓடோ ஓடுன்னு ஓடிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் இந்த கிங்ஃபிஷர் பார்த்தோம் அப்படின்னா ஏர்லைன்ஸில் அன்றே நின்று விட்டது. என்று மோடி பதவியேற்பெலாம் இல்லை, மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருக்கும்போதே எப்போது ராகுல் காந்தி அவர்களின் அந்த ஸ்டாண்டின் பிஎம் ஆக அவர் இருந்தாரோ, எப்போது மன் மன்மோகன் சிங் தலைமையில் சோனியா காந்தி அவர்களின் பரிபூர்ண ஆசியுடன் ஆட்சி நடந்ததோ, அப்பொழுதே அந்த அரசாங்கத்தின் போதே ஒட்டுமொத்த விமான சேவையையும் நிறுத்தி சீஸ் டு எக்ஸிஸ்ட் ஆனது கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ். அதனுடைய கதை இதோ. பெரிய அளவில் லோன்ஸ் வந்து வாங்கினாங்க. எதற்காக? அக்ரஸிவ் எக்ஸ்பான்ஷனுக்கு. தனது சக்தியை மீறி அதிக அளவில் விமான சேவையை விரிபடு விரிவுபடுத்துவதாக நினைத்து தன்னுடைய பஞ்சிங் வெயிட்டை தாண்டி அதிகமாக பண்ணதன் காரணமாக கிங்ஃபிஷர் மிகப்பெரிய அளவில் லோன்ஸ் வாங்கினாங்க. ஒரே ஒரு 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 ரீபேமெண்ட்டுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட இல்லாமல், பேசிக்கான ஐடியா இல்லாமல் அவர்கள் வாங்கிய கடன் அதை அடைக்க முடியாமல் அவர்கள் தடுமாறியது அப்படின்றது கிங்ஃபிஷர் வந்து வீழ்வதற்கான ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. பெரிய அளவில் ப்ரீமியம் ஏர்லைன்ஸாக அவங்க ஏர்லைனாக அவங்க இருந்தாலுமே கூட கிங்ஃபிஷர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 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 சஸ்டைனபிளான ரிட்டர்ன்ஸ் அவங்களால பெறவே முடியல. ஒரு நிதானமான ஒரு வருவாய் வந்து அவங்களுக்கு கிடைத்ததே இல்லை. சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட், திடீர்னு பேராசைப்பட்டு ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இடத்துல இது பண்ணுவோம் அது பண்ணுங்க, விளம்பரம் இதுமோ அது இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய ஒரு ஒரு கொலாப்ஸ்டாக ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு ஒரு ஸ்டேபிளான ரெவென்யூன்றது ஜென்ரேஷன் இல்லாமல் பெரிய அளவில் தடுமாறியது கிங்ஃபிஷர். கட் காஸ்ட் கட்டிங் அப்படின்றது ஒரு ப்ராப்பராக டார்கெட்டடாக எதுவுமே நடக்கலை. ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்றப்போ அதற்கு காஸ்ட் கட்டிங் சில விஷயங்கள் பண்ணணும்ல, அவங்க அதில் கவனமே செலுத்தாமல் இருந்தார்கள். மவுண்டெயின் ஆஃப் அன்பெய்டு பில்ஸு, ஏர்லைன்ஸாக frequent flight delays, cancellations that led to customer distress and drop in passenger count. இது முன்னாடி சொன்னது போனவே தான். அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவிலான ஃப்ரீக்வெண்ட் டிலேஸ்லேருந்து கேன்சலேஷன்லேருந்து பில்ஸ் ஒழுங்காக பே பண்ணாத விஷயங்கள் செய்திகளில் வந்தது அப்படின்னு எல்லாமே வந்து பெரிய அளவில் கஸ்டமருக்கு ஒரு பயன்பாட்டாளர்களுக்கு கிங்ஃபிஷர்னா அதுவா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு டிஸ்ட்ரஸ்ட் வந்து நம்பிக்கையின்மை வந்தது. இதன் காரணமாக பயணிகள் வரத்து குறைந்தது. ஹை டாக்ஸேஷன் வந்து ஏவியேஷன் ஃபியூயல் மீதான ஹை டாக்ஸ் வந்து ஒரு பெரிய தலைவலியாக கூடுதலாக அடிபட்டது மேலே உப்பு தூவின மாதிரி இன்னும் கொஞ்சம் கோபமாயிருக்கு, வீரியம் அதிகரிச்சிருக்கு, விக்ரஸ் அதிகமாயிருக்கு. So sky rocketing crude oil prices அப்படின்றதும் பெரிய அளவில் இந்த இம்பேக்டை அதிகரித்துக்கிட்டே போனது அப்படின்றது இந்த விஷயத்தில் பார்க்க முடிகிறது. Unable to pay salaries to employees leading to protest and strike அப்படின்றது நம்ம பார்த்துருப்போம், நிறைய செய்திகளில் பார்த்துருப்போம். இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது விஜய் மல்லையா ட்வீட்டுக்கு போனீங்கன்னா கீழே போய் படிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக விஜயதசமி அன்னைக்கு ஒன்று போடுவார் ட்வீட்டு. அப்புறம் ஆர்சிபி கப் அடிச்சிச்சுனாலோ இல்லை ஆர்சிபி தோத்துச்சுனாலோ எதாவது பண்ணால் கீழே போய் கமெண்ட் அவர் ட்வீட் போடுவார். இப்போ கீழே போய் பாருங்களேன், முதல்ல சம்பளத்தை கொடுக்குற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா அழகான மொழியில் அழகாக பேசியிருப்பாங்க. ஸோ இன்னும் பார்க்கலாம், விஜய் மல்லையா வந்து நிறைய திட்டு வாங்கிட்டு இருப்பார். எத்தனை பேரோட சாபத்தை வச்சிருக்காருன்னு தெரியல, இன்னும் ஃபாரின்ல இருக்காரு. அப்படி இருக்கவே பெரிய அளவில் போராட்டம் நடந்தது, பெரிய அளவில் ஸ்ட்ரைக் நடந்தது. உங்களுக்கு டோட்டலாக இது ஒரு சர்க்கிள். உங்களுக்கு ஆல்ரெடி வருமானம் இல்லை, ஆல்ரெடி ஓவர் செலவு, விமானங்கள் வந்து ஒழுங்காக இயக்கப்படுறது இல்லை, அதனால குழப்பங்கள், அதனால பயணிகள் வரத்து குறைந்தது. சரி, அதை வச்சாவது ஓட்டலான்னு பார்த்தா ஓட்டவே முடியாது, நீ தான் சம்பளமே தரலையே, நான் எதுக்கு உனக்கு வேலை செய்யணும் அப்படின்ட்டு ஊழியர்களும் பணி நிறுத்தம் செய்யவே எல்லாம் சரிஞ்சு விழுந்து மொத்தமாக சரிந்தது கிங் பின் அப்படின்னு சொல்லப்பட்ட கிங் ஃபிஷருடைய அந்த ராஜ்யம். அந்த ராஜ்யம் வீழவே டிஜிசிஏ பார்த்தோம் அப்படின்னா, எது சிவில் ஏவியேஷனுடைய டைரக்டர் டைரக்டரேட் கண்ட்ரோல், அது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே எப்போ மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருந்தாரோ, எப்போ ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய அவர் நினைச்சாருன்னா சட்டத்தையே கிழிக்க முடியும், அப்போ வந்து அவர் வந்து இருக்கும்போது அந்த நேரத்திலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சோனியா காந்தி அவர்களுடைய பரிபூர்ண ஆசியுடன் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போதே கிங்ஃபிஷர் மொத்தமாக ஆப்ரேஷன்ஸை நிறுத்தியது. இது பார்த்தோன்னா வரலாறு. கேள்விகள் இருக்குல்ல, இத்தனை டியூபோலி மோனோபாலி நிறுவனங்கள் சரிந்தது எப்படி? இன்னும் இருக்கு. இதை தாண்டி பார்த்தோம்னா ஏர் டெக்கான் போன்ற நிறுவனங்கள்னு ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருக்கு. உங்களுக்கு இந்த விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா இத்தனை நிறுவனங்கள் பார்த்தோம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இண்டிகோ அறுபத்தி மூணு இருக்கு, ஏர் இண்டியா இருபத்தஞ்சு இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறார். மோடி கவர்மெண்டால தான் எல்லாம் ஒழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. மோடி கவர்மெண்டால தான் உங்களுக்கு வந்து இப்படி இருந்தது இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பத்து பார்த்தோம்னா இன்னும் வித்தியாசமா இருக்கும். இந்த இடத்துல கிங்ஃபிஷர் தான் நம்பர் ஒன்னா இருந்தது. அதுக்கப்புறமா ஸ்பைஸ் ஜெட்டும் இண்டிகோவும் இருந்தது, ஜெட் ஏர்வேஸ் இருந்தது, ஏர் இண்டியா இருந்ததுன்னு ஏகப்பட்ட நிறுவனங்கள் வரிசையா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்து டு பதினாலுலேயே பெருமளவு சரிந்தது அப்படின்றது வரலாறு டேட்டா. இந்த ரெண்டாயிரத்தி பத்துல பத்துல ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்தே பார்த்தோம்னா ஏகப்பட்ட நிறுவனங்கள் கடன் கண்ட அளவுக்கு வாங்கி அதிக அளவுக்கு செலவு செஞ்சு அப்படின்ட்டு இன்றைய நிலைக்கு இந்த நிலைக்கு வந்து நிற்கிறது. இதனால தான் ஜெட் ஏர்வேஸ்லேருந்து ஸ்பைஸ் ஜெட்டு கொலாப்ஸ் ஆனதுலேருந்து ஏர் கோ ஏர்லேருந்து கிங்ஃபிஷர்லேருந்து எல்லாம் சரிந்து இந்த கேள்விகள் வந்து முன்னிற்கிறது. யார் ஏன் அப்படின்னு ரெண்டு கேள்வி. மேசிவ் லோன்ஸ் யார் கொடுத்தாங்க, எதற்கு கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, அவங்களால ரீபேமெண்ட் பண்ண முடியாதுன்னு தெரியும்ல, ஏன் பண்ணாங்க, ஏன் எந்த எஃபர்ட்டும் எடுக்கலை ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி பார்த்தோன்னா பெரிய அளவுக்கு வந்து வீழ்ச்சிகள் தொடங்குகிறது, இல்லது வீழ்ச்சி நடந்திருக்கிறது. இதனுடைய ரிசல்ட் பார்த்தோன்னா இங்கே வந்து நிற்கிறது. அதாவது இன்னைக்கு நடப்பதற்கெல்லாம் விதை யார் போட்டது அப்படின்னு நம்மளே கேட்கலாம், அந்த அளவுக்கு வந்து நிற்கிறது. ஏன் ஏர் ஏவியேஷன் ஃபியூயலுடைய டேக்ஸ் வந்து அதிகமாக இருந்தது அந்த நேரத்தில். அதை வந்து அரசு கவனம் செலுத்தவில்லை. இன்னைக்கு ஏவியேஷன் டேக்ஸ்லாம் வந்து அந்த டே ஃபியூயலுடைய டேக்ஸ்லாம் இந்த லாஸ்ட் நாலு வருஷத்தில் குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே போல் பார்த்தோன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சர்வீசஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விமானங்கள் ஓடணும்னு இன்னும் ஓடணும்னு நினச்சதுன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் தான் எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்றது இல்லை, நாட்டுக்குள்ளே எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அதனால் விமான நிலையங்கள் இல்லையே அப்படின்னு சொல்லப்பட்ட போது எழுபத்து நாலு விமான நிலையங்கள் இந்தியாவில் மோடி பதவி ஏற்கும் போது இருந்தது. அது இந்த பதினோரு வருஷத்தில் அப்படியே டபுள் ஆயிருக்கு. எவ்வளோ அப்படியே டபுள் ஆயிருக்கு. எழுபத்தி நாலுன்றது அப்படியே டபுள் ஆயிருக்குன்னா எவ்வளோ வந்திருக்குன்றதை பாருங்க. உதான் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து அரசே வந்து மலிவு விலையில விமான சேவையை வந்து இயக்குகிறது. ஏகப்பட்ட விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது போன்றவையெல்லாம் ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி இந்த டோட்டல் கேயாஸ் ஒன்று அரங்கேறியது இல்லை, அந்த கேயாஸ் அரங்கே அரங்கேறுவதற்கு விதையாக அமைந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு இயர், அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு இந்த வருஷத்துல ஏன் வந்து எந்த அதற்கு முன்னால் எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? என்னென்ன கைட்லைன்ஸ் தான் இருந்தது? அந்த கிளாரிட்டியாவது இருக்கா? எதுவும் இல்லை. இதுதான் இந்த கேள்விகள். ஏவியேஷன் தொடர்பான கிரைசிஸ், என்ன பிரச்சனை, யார் காரணம்? வானளவு பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, யார் தான் காரணம் அப்படின்றத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. இதுதான் யதார்த்தம். இன்னொரு Chanakyaa எக்ஸ்பிளைனரில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.